ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நாளை வெள்ளிக்கிழமையில் நிச்சயமாக ஓர் அற்புதம் நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. என் செல்ல குழந்தைக்கு எதையும் தாங்கும் மனமும் எதையும் சாதிக்கும் மனமும் நிலையான நின்று ஜெயிக்கும் உறுதியும் உன்னிடம் இருக்கிறதல்லவா? பிறகு துரோகம் செய்தால் பாவம் என்று உணர்கிறாய். இந்த மாதிரியான உணர்வுகளே உன் பிறவி கடனை குறைக்கச் செய்யும். சற்றும் அயர்ந்து விடாமல் உழைக்கும் உன் சுறுசுறுப்புக்கும் உன் நேர்மைக்கும் உனக்கு நிறைந்த முன்னேற்றத்தை தரும். உன் உழைப்பிற்கும் நிலையான மனதிற்கும் உன் வாழ்வில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும் என் செல்லமே. எவன் ஒருவன் உழைப்பினாலே நீ வாழவில்லை, யாரோ ஒருவன் உழைப்பினாலே நீ வாழவில்லை, உன் கடினமான உழைப்பினால்தான் நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த சிறப்பான வாழ்க்கையை நீ புரிந்து கொள். இதனுடன் எதுவும் நின்றோ முடிந்தோ விடாது. வாழ்நாள் முழுவதும் உன் கூடவே இருக்கும். ஆகவே உனக்கென்று நிம்மதியான வாழ்வு மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். என்றுமே துவண்டு போகக்கூடாது. உன் மனம் இருக்கும் வரை எந்த நிலையிலும் விரக்தி அடையக்கூடாது. யாருடைய உழைப்பிலும் நீ வாழவில்லை. சிறிதாக இருந்தாலும் அது உன்னுடையதானது என்று நினைத்துக்கொள். சின்ன செயல்கள் அனைத்தும் மாபெரும் கோபுரமாக மாறும் நிலை உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, நாளை நல்லதொரு வெள்ளிக்கிழமையில் இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் என்றுமே பொய்யாகாது. இதை நினைவில் வைத்துக்கொள். நாளை பொழுது உன் நிலைமை நிச்சயமாக மாபெரும் உயரத்தை அடையும். இன்று உனக்கு நல்ல நாளாக முடிந்துவிட்டது. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் முடியும். அதனால்தான் என்னுடைய கால்கள் உன் வீட்டு வாசல் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கான நல்ல நேரம் இது என் செல்லமே. நீ விரும்பிய கேட்ட அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக தரப்போகிறேன். இந்த சாயப்பா தருவதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. என்னை உள்ளே அழைக்க தயாராக இரு. நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. பிறகு கெட்ட காலங்களை நீ நினைத்து பார்க்க வேண்டாம். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். காலங்கள் மாறிவிட்டன. இனி நன்றாக வாழ கற்றுக்கொள். இனி வருவன எல்லாம் உனக்கு தென்றல் வீசும் காலம்தான். எப்பொழுது எனது வலது கையை கொடுத்து உன்னை தூக்கி நிறுத்தினேனோ அன்றே உனது வாழ்வு ஒளிமயமாக பிரகாசமாக மின்னத் தொடங்கிவிட்டது. பலமுறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தேன். இக்கட்டான நேரங்களில் எல்லாம் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்றினேன். கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் பதில் குரல் கொடுத்தேன். இவையெல்லாம் நான் எதற்காக செய்தேன்? நீ எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் செய்தேன். ஆனந்தம் மன மகிழ்ச்சியாக இருக்கும்போதல்லவா வருகிறது. மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது. இதோ நீயோ நானோ முடித்துவிட்ட பிரச்சனைகளை இன்னும் முடிக்கவில்லை என தவறுதலாக புரிந்து கொண்டு இன்னும் துக்கத்திலேயே இருக்கிறாய். முதலில் அதை தூக்கி எறி, உன் மனதில் இருந்து எரிந்துவிடு. அப்போது நீ கலக்கமடைய மாட்டாய். மனிதனாக பிறந்தால் எல்லாவற்றையும் அனுபவித்துதான் ஆக வேண்டியுள்ளது. நீ ஆனந்தமாக இருக்கும்போதுதான் உனக்குள் தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறக்கும். நிச்சயமாக அந்த தருணத்தில்தான் உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் உன் சாயப்பா நான் உனக்கு துணையாக இருப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. என் செல்லப்பிள்ளை, நான் எப்பொழுது உன்னுடன் பேசுவேன் என்று காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நானும் அப்படித்தான் உன் கூட பேசுவதை பாக்கியமாக நினைத்து கொண்டு என்னுடன் பேச மாட்டாயா, பார்க்க மாட்டாயா என ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். நான் கூறுவதை கேட்டு நீயும் பாக்கியவனாக்கிக் கொள். உன் சாய்பாபாவின் அனுக்கிரகம் உனக்கு கிடைத்து விட்டது. எத்தனை தியாகங்கள், எத்தனை மன்னிப்புகள், எத்தனை சகிப்புகள் நம் வாழ்வில். ஆனால் வாழ்வில் துன்பங்கள் மட்டும் ஓயாமல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இப்படி நம் சாயப்பாவிடம் கேள்விகள் கேட்கணும் என்று நினைத்தால் அவரிடம் கேட்பதற்கு ஓராயிரம் கேள்விகள் இருக்கிறது. கேட்டால்தான் கிடைக்குமா? அவர் நம்மை அறியாதவரா? அனுதினமும் நீ என் நாமத்தை சொல்லித்தான் உனக்கு விடியலே தொடங்குகிறது. எந்த துன்பம் வந்தாலும் நீ உச்சரிக்கும் நாமம் ஓம் சாய்ராம் தானே. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் உன்னுள் இவ்வளவு குழப்பங்கள்? எத்தனை தடைகளை அசால்ட்டாக கடந்து வந்து விட்டாய். இன்று ஏன் சோர்ந்து விட்டாய்? எத்தனை பள்ளம் மேடுகளை பார்த்து எவ்வளவு தோல்விகளை சந்தித்து அதையெல்லாம் எதிர்த்து தைரியமாக வந்த பிள்ளை எல்லாம் இவ்வளவு கஷ்டங்கள் என்று உடனே பயந்து போய் விடுகிறாய். இதெல்லாம் எப்போது முடிவுக்கு வரும்? உன் பிரதான கேள்விகள் இவையெல்லாம். அப்படித்தானே? உனக்கு இதற்கெல்லாம் பதில் சொல்கிறேன். நான் சொல்வதை மட்டும் அமைதியாக கேள். எனக்கு மகன் என்றோ மகள் என்றோ எந்த பாகுபாடும் இல்லை. ஆனால் உனக்கு ஏன் அதீத துன்பங்கள் என்றால், ஆண் என்பவன் ஒரு குடும்பத்தின் தூண், சளைக்காமல் காக்கும்.
அத்தனை பொறுப்புகளுக்கும் ஆண்மகனுக்கு உண்டு. ஆனால் என் செல்ல மகள் நீயோ உன் குடும்பத்தின் ஆணிவேர். மரம் விருட்சமாவதற்கும் கிளைகளை உயிர்ப்போடு வைப்பதற்கும் வேர்தானே சகலமுமாய் விளங்கும். உன் மீது நான் பாரம் ஏற்றுகிறேன் என்றால் நீ எவ்வளவு தாங்குகிறாய் என்று எனக்கு தெரியாதா? வேர் ஆழமாக ஊடுருவும் போது மரம் செழித்து வளரும். நீ பிறப்பிலேயே தாய்மை உணர்வு கொண்டவள். உடல் வலிமையும் மன வலிமையும் ஆணை விட பெண்களுக்கே அதிகம். நீ முழுமையாக என்னை நம்பி இருப்பது போலத்தான் அநேக பேர் உன்னை சார்ந்து உள்ளனர். ஆண்மகன் எத்தனை கம்பீரமாக இருந்தாலும் பெண்களின் கையில் அவன் ஒரு குழந்தைதானே. அவர்களை பாதுகாக்கும் பொறுப்பு நான் உன்னிடம்தானே ஒப்படைத்துள்ளேன். அத்தனை வலிமை வாய்ந்தவள் நீ என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன் தந்தையாக, சகோதரனாக, மகனாக உள்ளவர்கள் உன்னை பாதுகாப்பதாய் தெரிந்தாலும் மனதளவில் அவர்களை தாங்குவது நீ என்பதுதான் உண்மை. ஆகவே நீ என் தூதுவள். என் வேலைகளில் பாதியை நீயே செய்து கொண்டிருப்பாய் என்பதை அறிவாயா? அத்தனை ஆற்றல் பெற்றவள் நீ. ஆகவே நீ மகளாக, மனைவியாக, தாயாக ஆனாலும் கூட என் கைகள் என்றும் நீ எனக்கு செல்ல மகள்தான். நான் உன்னை என் மடியில் தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். ஆகவே செல்லமே, நிம்மதியாக நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. சந்தோஷமான எதிர்காலம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. காத்திரு. நான் இருக்க பயம் ஏன்? இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு குழந்தை ரூபத்தில் உன்னை சந்திக்க வருவேன். உன் கண்ணீரை துன்பங்களையும் என்னிடம் முழுவதுமாக ஒப்படைத்து விடு. இனி நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை வெள்ளிக்கிழமை காலை பொழுதில் உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். ரெட்டிப்பு மகிழ்ச்சி தரும். சந்தோஷமாக வாழ்வாய். இது சாய்பாபாவின் அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.